சித்திரை நட்சத்திரம் கன்னி ராசியில் இருப்பவர்களுக்கு 4ஆம் இடத்தில் சூரிய பகவானின் சஞ்சாரம். துலாம் ராசியில் இருக்கக்கூடிய சித்ரா நட்சத்திரக்காரர்களுக்கு 3ஆம் இடத்தில் சஞ்சாரம். ஆகவே கன்னியில் இருக்கக்கூடிய இந்த சித்ரா நட்சத்திரக்காரர்களுக்கு பண விவகாரங்களில் சற்று எச்சரிக்கையுடன் இருக்கலாம். சனியின் மாற்றமானது 6ஆம் இடத்தில் வந்திருப்பதனால் இந்த சித்ரா நட்சத்திரக்காரர்களுக்கு கொடுக்கல் வாங்கலில் சில பிரச்சனைகள் அவ்வப்போது வந்து போகும். ஃபைனான்ஸ் பிஸ்னஸ் செய்பவர்கள் மற்றும் பண பட்டுவாடா செய்பவர்கள், வங்கியில் பணத்தில் முக்கியமான பொறுப்பில் இருப்பவர்களுக்கு சற்று எச்சரிக்கையுடன் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த Margazhi மாதமாகும். திருப்பாவை மற்றும் திருவெம்பாவை பாசுரங்களை படித்து பெண்கள் குறிப்பாக வாரணமாயிரம் பாசுரத்தை படிப்பதனால் திருமண தடைகள் விலகும். 6ஆம் இடத்தில் மறைமுக ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய இந்த சனி பகவான் எதிரிகளின் தொல்லைகளை அதிகரிப்பார். சித்ரா நட்சத்திரத்தில் அதுவும் குறிப்பாக துலாம் ராசியில் இருப்பவர்களுக்கு இந்த அரசியல் சம்பந்தப்பட்ட விவகாரங்கள், அரசாங்க பொறுப்பில் இருப்பவர்களுக்கு எதிரிகளின் தொல்லை அதிகமாகவே இருக்கும். உங்களினுடைய தனிப்பட்ட விவகாரங்கள் மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கை விஷயங்களை மற்றவர்களிடத்தில் பகிராமல் இருக்கலாம். சித்ரா நட்சத்திரக்காரர்களுக்கு மனதில் இருக்கக்கூடிய குறைகளை தீர்க்க நண்பர்களின் உதவி முக்கியமானதாக அமைகிறது. ஆகவே புதிய நண்பர்களை நம்ப வேண்டாம். ஏற்கனவே உறவினர்களால் ஏற்படக்கூடிய ஒரு மனக்குறைகள் மற்றும் உறவினர்களிடத்தில் நீங்கள் ஏற்கனவே சண்டையிட்டவர்களிடத்தில் பேசி சண்டையை தீர்த்து கொள்வது நல்லது. மூன்றாவது மனிதர்களால் குடும்பத்தில் பஞ்சாயத்தோ அல்லது மூணாவது மனிதர்களின் தலையீடோ இந்த துலாம் ராசியில் இருக்கக்கூடிய சித்ரா நட்சத்திரக்காரர்கள் கவனத்துடன் இருக்கலாம். பரிகாரமாக சூரிய பகவானுக்கு ஞாயிற்றுக்கிழமை தோறும் தீபமேற்றி வழிபாடுகள் செய்து கோதுமை தானம் செய்து வர சித்ரா நட்சத்திரக்காரர்களுக்கு உடல் ஆரோக்கியம் மற்றும் மறைமுக எதிரிகளால் வரக்கூடிய தொல்லைகள் தீரும். செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் அகோர வீரபத்ரரை வழிபாடு செய்யலாம். சனி பகவான் 6ஆம் இடத்தில் இருப்பதும் மற்றும் துலாம் ராசியில் இருக்கக்கூடிய சித்ரா நட்சத்திரக்காரர்களுக்கும் பல வெற்றிகளை கொடுக்கும்.